சிறப்பான ஒரு கரோல் கீதத்தினை இசைத்து சென்ற யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ ஐக்கியத்தை சார்ந்த மாணவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஒளிவிழா நிகழ்வுடைய சிறப்பு நிகழ்வாக திருமறை கலாமன்றத்தினுடைய தயாரிப்பிலே கிறிஸ்துவின் பிறப்பு என்ற நாடகமானது அரங்கேற இருக்கின்றது என்பதையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொண்டு, அடுத்த நிகழ்வாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் நலன்புரி சேவையின் இயக்குனர் மதிப்புக்குரிய பேராசிரியர் ஜி சசிகேஸ் அவர்களினை சிறப்பு விருந்தினர் உரை ஆற்ற வருமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
Thank you, students, for making this event even more exciting. It's time for a special address by our esteemed special guest, Director of Welfare Center, Professor G. Sasikes.
Good morning everyone. அனைவருக்கும் காலை வணக்கம். இனியொரு நல்நாள், இயேசு பிறந்த நாளை இந்த சீசனல் கிரீட்டிங்ஸ் என்று சொல்கிற நாங்கள் நியூ இயர், கிறிஸ்மஸ் ரெண்டும் சேர்ந்து வார இந்த வாரம் சீசனல் கிரீட்டிங்ஸ் டே என்று செலிப்ரேட் பண்ணுறது. அந்த செலிப்ரேஷனை இங்கே நாங்கள் யூனிவர்சிட்டி சமூகம் சார்பாக எங்களோட நல்லாயல் நிலையத்தின் ஊடாக செலிப்ரேட் பண்ணுறதுட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அதுக்கு நீங்கள் உங்களது வருகை தந்திருப்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. நமது வனபிதா ஃபாதர்ஸ் அண்டு பழைய வைஸ் சான்சலர் வந்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் லேட் ஆக வேண்டபடியால், அங்கே ஒரு ப்ரோக்ராம் நினைக்கிறபடியால் எங்களோட கெஸ்ட் ஆஃப் ஆனர் வாரதுக்கு லேட் ஆகும். சீஃப் கெஸ்ட் வந்திருக்கணும். அதை விட டீன்ஸ், லெக்சரர்ஸ், எங்களோட students and supporting staff and academic staff எல்லாரும் வருகை தந்திருக்கணும். அதை விட arts president, arts union president already உங்களுக்கு சொல்லியிருப்பார். இதோட நீங்கள் என்னென்ன செய்யணும் இந்த கிறிஸ்மஸோட நல்ல காரியங்களும் செய்தால் அவன் யூனியன் ஊடாக நல்லதுகள் நடத்தலாம் என்று சொல்லியிருக்கிறார். அது மிகச்சிறந்த விஷயம். அதே நேரம் இங்கே காலவலன ஏர்லியாக நடந்திருக்கும், கொயர் நடந்திருக்கும். அந்த சத்தம் உங்களுக்கு கேட்க கேட்க ஒரு கிறிஸ்மஸ் ஃபீலிங், அதாவது நீங்கள் ஒரு செலிப்ரேஷன் ஜாய்னஸாக சந்தோஷமாக ஹாப்பியாக எந்த நாளும் படிக்கிறதை மட்டுமே சிந்திச்சு கொண்டிருந்த நீங்கள் இன்றைக்கு இறை அருள் என்றால் என்ன, இறைவனோட எப்படி இருக்கிறது, அது சம்பந்தமான சிந்தனையில் இன்றைக்கு உங்களோட பொழுதை ஈடுபட போகிறீங்க. அட் the same time நாங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்லணும். இந்த ஒரு நல்நாளை எங்களுக்கு தந்ததுக்கு நான் உட்பட எனக்கு இந்த மேடையை தந்தமைச்சது ஃபாதருக்கு நன்றி, அதோட இறைவனுக்கு நன்றி கூட கடமைப்பட்டிருக்கிறேன் இன்றைக்கு உங்கள் முன் வந்து நான் இதை பேசுகிறதுக்கு. அப்படியான சந்தர்ப்பத்தில் நாங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்லணும். கடந்து வந்த வருடம், இந்த வருடம் நாங்கள் என்னென்ன செய்திருக்கிறோம், என்னென்ன சாதிச்சிருக்கிறோம், என்னென்ன தோல்விகளை கண்டிருக்கிறோம், அதில் இருந்து எப்படி மீண்டு வர போகிறோம், அந்த சாதனைக்கு சொந்தமாக்கி தந்த இறைவனுக்கு என்னென்று நாங்கள் நன்றி சொல்ல போகிறோம். அந்த விடயங்களையும் நாங்கள் மனதில் கொண்டு இனிவரும் காலங்கள், அடுத்த வருடம் புது வருடம் எங்களுக்கு என்னென்ன சந்தோஷங்கள் நிறைந்த வாழ்க்கையை தரப்போது. படித்து முடித்து நாங்கள் வேலைக்கு போகலாம், அல்ல அடுத்த ஆண்டுக்கு முன்வரலாம், உள்வாங்கப்படலாம் புதிய மாணவர்கள். அப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் நாங்கள் மாறிக்கொண்டிருக்க போகிறோம். அப்போ அதுக்கும் நாங்கள் ஒட்டுமொத்தமாக இறைவனுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்ல கடமைப்பட்டவராக இருக்கிறபடியால் நன்றி சொல்லோடும். என்னென்ன எங்களோட வாழ்க்கை ஒவ்வொன்றையும் தந்தது கடவுளாகிய இறைவன் தான். ஆகவே இயேசு கிறிஸ்து பிறந்தது என்னத்துக்குன்றதும் எங்களுக்கு இறை அருளை போதிக்கிறதுக்காண்டித்தான் மாட்டுத் தொழுவத்தில் இயேசுநாதர் பிறந்தார் என்ற கதை என்னை விட உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம். அப்போ அவர் பிறந்து, அவர் ஒரு சிறிய மாட்டுத் தொழுவத்தில் பிறந்துதான் எங்களுக்கு இறை நம்பிக்கையை போதிக்க ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அந்த நன்னாளைத்தான் இன்றைக்கு நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் எனது Merry Christmas and Happy New Year. Thank you very much.